என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷ நாளன்று எம்பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தடைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அது அத்தனையும் எம்பெருமான் நிச்சயமாக போக்குவார். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன தகவல் பார்த்துடலாம். நம்மக்கிட்ட மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த 3 புக்ஸுமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இப்போ வைகாசி விசாகத்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிஓடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் சிஓடி ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ புக்ஸுக்கு நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. சரிங்க, நாளை சனிக்கிழமை மே 24 இந்த நாளில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பிரதோஷத்தை நம்ம எம்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்றும், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் எம்பெருமானை வழிபாடு செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது, இந்த பிரச்சனை தீரவே தீராது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கூட நீங்கள் இந்த பிரதோஷ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அதிலும் குறிப்பாக வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பாக சில நாட்கள் மட்டுமே தான் நமக்கு வரும். அதனால் இந்த பிரதோஷத்தை வந்து நம்ம தவற விடாமல் நம்ம வந்து எம்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்லாம் நம்ம கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் எதுவோ நீங்கள் அதை வாங்கி கொண்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த வீடியோஸை நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணலாம். உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்க, இப்போ வந்து நாளை நடைபெறக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் வந்து என்ன மந்திரத்தை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது கோவிலுக்கு செல்ல முடியலைனாலும் இப்போ வேலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நீங்கள் அந்த வேலையில் இருந்தபடியே அந்த பிரதோஷ காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த நேரத்தில் கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சொன்னாலுமே முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொன்னாலே போதும், கண்டிப்பாக சிவபெருமான் வந்து நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களையுமே நிச்சயம் போக்குவார். அந்த முழு நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, என்ன மந்திரம் சொன்னாலும் சரி, முழு நம்பிக்கையோடு நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்க, என்னென்னு பார்த்துடலாம். சிவபெருமானுடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நம சிவாய. இதை நீங்கள் ஒரு 108 முறை சொல்லுங்கள். அதே மாதிரி ஓம் சிவாய நமக இந்த மந்திரத்தையும் நீங்கள் குறிப்பாக ஒரு 108 முறை நீங்கள் சொல்லிவாங்க. நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். குறிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய கர்ம பாவ வினைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். வேலைக்கு செல்றவங்க வேலை முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். சரிங்க, அதனால இந்த சனி மகா பிரதோஷத்தை யாரும் தவற விடாமல் உங்களால் முடிந்த எளிய வழிபாடை செஞ்சு பலன் பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு வந்து நம்மக்கிட்ட வந்து சிவபெருமானுடைய புத்தகங்கள், முருகப்பெருமானுடைய புத்தகங்கள் எதுனாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Thank you.